Welcome back to YouTube channel. Yes, Mahanadhi is back to trending. So ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த ப்ரோமோ வந்து நல்ல லைக்ஸ் கூட வாங்கியிருக்காங்க. அதுதான் ரொம்ப ஸ்பெஷல். அதாவது வீக்கோடைய ஃபர்ஸ்ட் மீட் இல்லையா, after separation track. So fans எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த ஒரு ட்ராக் இதுதான், அந்த ஹா- அந்த ஆஃபீஸ் சீன். ஸோ இந்த இந்த ப்ரோமோ வந்துட்டு யூடியூப்ல தேர்ட் பொசிஷனில் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு வீரா சீரியல். ஸோ அவங்களுடைய ப்ரோமோ பா பார்ப்போங்க. அவங்க வந்து ஹை வோல்டேஜில் போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஐயனார் துணை சீரியல் வேற. ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு அவங்க செகண்ட் ஸ்லாட் ஆயிட்டாங்க. ஐயனார் துணை என்ன பண்ண போதும், ஸோ பார்ப்போம். ஸோ செகண்ட் பொசிஷனில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ. எஸ், ஒரு நியூ என்ட்ரி, ஒரு வெள்ளியா வந்து என்ட்ரியா இருக்காங்க. ஸோ அவங்க சம்மந்தமான ஒரு ட்ராக் வந்திருக்கு இல்லையா? ஸோ அது வந்து செகண்ட் பொசிஷனில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. தேர்ட்ல வீக்காவுடைய ப்ரமோ தேர்ட் பொசிஷனில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ரொம்பவே பேச வேண்டிய விஷயம் அப்படின்னா அந்த sixty one K likes. So இதுக்கு முன்னாடி போட்ட ஒரு high voltage promo sixty six வந்துச்சு நினைக்கிறேன். இது வந்து சிக்ஸ்டி ஒன்னு. ஸோ குயிக்காக, அதாவது லோ வியூஸ்லேயே ஹை லைக்ஸ் வந்து வந்துட்டாங்க. ஸோ ஒரு பெரிய பாராட்டுக்கள் ஸோ டீமுக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ட்ரெண்டிங் அவங்க யூஸ் பண்ணிக்கணும். அது இல்லாமல் இப்போவே தட் அதாவது த்ரீ மில்லியன் வியூஸ் கிட்ட போயிடுச்சு இல்லையா? ஸோ இதை யூஸ் பண்ணிட்டு டிஆர்பிக்கு ஏற்ற மாதிரி இதுக்கப்புறம் கொஞ்சம் கதைக்களம் கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அதே போல் அந்த விஜயுடைய அந்த கியூட்னஸ் எபிசோட்ஸ்லாம் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் நல்லா ப்ரோமோ எடிட் பண்ணி போட்டு நல்லா அழகாக ஒரு பாசிட்டிவாக கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னுமே ஆடியன்ஸ் மத்தியில நல்லா ரீச் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம். ஸோ ஃபேன்ஸ் அதை தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ நிறைவேற்றி கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இதே போல இந்த ப்ரொமோஸ் மட்டும் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்யலட்சுமி சம்பவம் செவன் ஆர் எயிட் ட்ரெண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். சிறகடிக்க ஆசை ப்ரொமோ வரல. அவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் ஆர் டூ அந்த ரெண்டு பொசிஷன் அவங்க ஆக்குப்பை பண்ணியிருப்பாங்க. நேற்று சிறகடிக்க ஆசை ப்ரொமோ கிடையாது. ஸோ அதர் சீரியல்ஸ் எதுவும் பெருசாக ட்ரெண்ட் ஆகல. ஸோ இதுதான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் நெக்ஸ்ட் டைம் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.